DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பவளமலையை தரிசனம் பண்ண போகிறோம். நேற்றுக்கு பச்சை மலையை தரிசனம் பண்ணினோம். பச்சை மலை பவளமலை எங்களது நாடுன்னு குற்றால குறவஞ்சியில் திரிகூட ராசப்ப கவிராயர் பாடியிருக்கார். இந்த ரெண்டு மலையும் எங்கே இருக்குது? கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்குது. ரெண்டு மலை இருக்குது. இந்த ரெண்டு மலையிலையும் அருளக்கூடியது முருகப்பெருமான். எப்படி பச்சை மலையில் முருகப்பெருமான துர்வாசர் பிரதிஷ்டை செய்தாரோ அதே போல் இந்த பவள மலையிலையும் துர்வாசர் தான் முருகனை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். பவளம் அப்படிங்கிறது சிகப்பு நிறத்தை குறிக்கக்கூடியது. பவளம்ங்கிறது சிகப்பு நிறம். சிகப்புக்கு அதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய் பகவானுடைய அதிதேவதை யாரு? முருகன் இல்லையா? முருகன். செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க முருகப்பெருமானை வணங்கினாலே செவ்வாய் தோஷம் போயிடும்னு சொல்லுவாங்க. இது பவளமலைன்னு பேர். இந்த பவளமலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் முத்துக்குமாரசுவாமி என்று அழைக்கப்படுகிறார். இவருக்கு பேர் முத்துக்குமாரசுவாமி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு மேலே போகிறதுக்கு ரொம்ப கம்மியான படிகள், அறுபது படிகள் தான் காணப்படுகின்றன. வெறும் அறுபது படிகள். அறுபது படிகள் ஏறி போனால் முத்துக்குமாரசாமியை தரிசனம் பண்ணலாம். இங்கே முருகப்பெருமான் பிரம்மச்சாரி, பிரம்மச்சாரி. இங்கே வள்ளி தெய்வானைக்கு தனியாக சந்நிதி இருக்குது, முருகன் கூட கிடையாது, தனி சந்நிதி. என்ன காரணத்தினால வள்ளி தெய்வானைக்கு இங்கே தனி சந்நிதி அப்படின்னா, சூரசம்ஹாரப்போர் முடித்த பிறகு முருகப்பெருமான் வந்து இங்கே உட்காந்துட்டார். எங்கே? இப்போ நம்ம தரிசனம் பண்ணுற பவளமலையில் முருகப்பெருமான் இங்கே வந்து உட்காந்துட்டார். இங்கே உட்கார்ந்த காரணத்தினால இந்த முருகப்பெருமான யார் ரெண்டு பேர் வராங்க, வள்ளியும் தெய்வானையும் இங்கே வராங்களாம். எங்களை கல்யாணம் பண்ணிக்கணும், எங்களை கல்யாணம் பண்ணிக்கணும். யார்? இந்திரனுடைய புதல்வி தெய்வானை, வேடுவர் குலத்தலைவன் நம்பிராஜனது மகள் வள்ளி. இவங்க ரெண்டு பேரும் இந்த திருத்தலம் வந்து முருகப்பெருமான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தவம் இருக்காங்களாம். அதனால் கருவறையில் முருகப்பெருமான் முத்துக்குமாரசாமிங்கிற பேரில் பிரம்மச்சாரியாக அருளி கொண்டிருக்கிறார் இந்த திருத்தலத்தில்.
இந்த திருத்தலத்தில் சூரசம்ஹாரத்திற்கு போர் முடிஞ்ச பிறகு திருமணத்திற்கு முன்னாடியே முருகப்பெருமான் வந்து உட்காந்துட்டார். இந்த ஆலயத்தில் ஒரு விசேஷமான வழிபாடு என்ன அப்படின்னா திரிசத அர்ச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா நிறைய இருக்குது. சத்ரு சம்ஹார அர்ச்சனை, சத்ரு சம்ஹார அபிஷேகம் நிறைய சொல்லுவாங்க. நிறைய இந்த அபிஷேக முறைகள், அர்ச்சனை முறைகள்லாம் நிறைய இருக்குது. இங்கே வந்து திரிசத அர்ச்சனைங்கிறது ரொம்ப விசேஷம். திரி அப்படின்னா மூணு, சதம்னா நூறு, மூணு நூறு முந்நூறு, முந்நூறு நாமாவளிகள். முருகனுக்கு எத்தனை முகம்? ஆறு முகம். ஒரு முகத்துக்கு ஐம்பது அர்ச்சனை. இந்த திரிசத அர்ச்சனை ஏன் இந்த திருத்தலத்தில் விசேஷம் அப்படின்னா, சூரசம்ஹாரப்போர் முடிந்த பிறகு இந்திர பகவான் என்ன பண்ணுறான், முருகப்பெருமானை வழிபடுவதற்கு இந்த திரிசத அர்ச்சனை தான் பண்ணி முருகப்பெருமானை வழிபடுகிறார். அதனால் இந்த பவளமலை ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு திரிசத அர்ச்சனை வெகு சிறப்பான ஒன்றாக போற்றப்படுகிறது. இந்த ஆலயத்தில் அதுதான் ரொம்ப விசேஷமான ஒரு அர்ச்சனை. இந்த ஆலயத்தை பார்த்தீங்கன்னா இந்த பவளமலைன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு மலைக்கும் ஒரு காரணம் உண்டு. இப்போ எந்த மலையாக இருந்தாலுமே, இப்போ திருப்பதி பார்த்தீங்கன்னா ஏழு மலை சொல்கிறோம். எந்த மலையாக இருந்தாலும் அந்த மலைக்கு ஒரு புராண காரணம் உண்டு. இங்கே என்ன புராண காரணம் அப்படின்னா, இந்த பவளமலைங்கிறது மேருமலை அப்படின்னு ஒன்று இருக்குது. வடக்க இமயமலை மாதிரி ரொம்ப புனிதமான மலை மேருமலைன்னு பேர். அதுக்கு பல பெயர்கள் உண்டு. இமயத்தினுடைய ஒரு ஒரு அம்சம்னே சொல்லுவாங்க அது. அந்த மேருமலை, அந்த மேருமலை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒரு ஒரு போட்டி நடக்கிறது. யாருக்கு? வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் ஒரு போட்டி நடக்கிறது. நீ பெரியவனா நான் பெரியவனா? நம்ம திருவண்ணாமலை தலபுராணத்தில் பார்த்தோம் அப்படின்னா பிரம்மனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் நீ பெரியவனா நான் பெரியவனான்னு ஒரு போட்டி நடக்கும் நம்ம பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம். அதே போல் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வருகிறது. அந்த போட்டியின் போது இந்த ரெண்டு பேருக்கு போட்டி வருகிற போது வாயு பகவான் என்ன பண்ணுறாரா, தன்னோட சக்தியை காமிக்கணும், ஆதி ஆதிசேஷனுக்கு தன்னோட சக்தியை நிரூபிக்கணுங்கிறதுக்காக வாயுன்னு என்ன, காற்று, ஒரு பெரும் காற்றை வீசுகிறார் மேருமலை மேலே. அந்த மேருமலை அந்த வாயு பகவானுடைய காற்றை தாங்க முடியாம அதிலிருந்து சிறு சிறு துண்டுகள், மலை துண்டுகள், மலைப்பாறைகள் பெயர்ந்து பல இடத்துல விழறதான். அப்படி விழுந்த ஒரு மலை தான் பவளமலை. அப்படின்னா அந்த பவளமலைக்கு எவ்வளோ சிறப்பு பாருங்க. மேருமலையினுடைய ஒரு சிகரம், மேருமலையினுடைய ஒரு பகுதி, அதுதான் இங்க இருக்கிற இந்த பவளமலை. இந்த மலைக்கு இத்தனை சிறப்பு. இந்த ஆலயத்தில் கைலாசநாதர் அப்படின்னு ஒரு ஈஸ்வரன், ஒரு சிவன் திருமேனி.
அந்த கைலாசநாதர் எப்படி இங்கே வந்தார் அப்படின்னா, இந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்க இந்த ஆலயம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பவளமலை இருக்குது பார்த்தீங்களா, பக்கத்தில் இருக்கிற வயல் காடுகளில் விவசாயத்திற்காக ஒரு விவசாயி தனது நிலத்தை உழுகிற போது அந்த நிலத்தில் கிடைச்ச ஒரு சுயம்பு திருமேனி தான் தானாக கிடைக்கிறது. அந்த திருமேனி தான் கைலாசநாதர்னு பேர். அந்த கைலாசநாதர் தான் இந்த மலையில கொண்டு வச்சு சிவனாக பாவித்து வணங்குகிறார்கள். இந்த கைலாசநாதருக்கு அத்தனை சிறப்புகளை சொல்கிறார்கள். இவரை வணங்கினா என்னென்ன கிடைக்கும், ஒரு பிரதோஷ காலத்தில் இவரை தரிசனம் பண்ணினா இத்தனை சிறப்புகள் என்று சொல்லப்படுகிறது. பாரி நம்ம சொல்லுவோம், கடையேழு வள்ளல்கள் சொல்லுவோம் இல்லையா, பாரின்னு சொல்லிட்டு. அந்த பாரி வேந்தன் ஆண்ட மலை இந்த பவளமலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பவளமலைக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் பிரம்மச்சாரி. ஒரு பிரம்மச்சாரின்னா யார் இருக்கணும்? அப்பா அம்மா இருக்கணும். அப்பா அம்மா இருக்கணும் இல்லையா? இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் தனது குடும்பத்தோடு தரிசனம் தருவதாக சொல்கிறார்கள். அது ஈஸ்வரனுக்கும் சந்நிதி இருக்கு, அம்பாளுக்கும் சந்நிதி இருக்கு, முருகனும் இருக்கார். அப்படின்னா ஒரு குடும்பம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு குடும்பத்தோடு முருகப்பெருமான் இந்த திருத்தலத்தில் அருளி கொண்டிருக்கிறார். அதாவது அப்பாவுக்கும் சிறப்பு, அம்மாவுக்கும் சிறப்பு. இருந்தாலும் பாருங்க, இவங்க ரெண்டு பேரை விட யாருக்கு சிறப்பு அதிகம் இந்த மலையில் அப்படின்னா முருகப்பெருமானுக்குத்தான் சிறப்பு அதிகம். என்ன காரணம்? துர்வாச முனிவர் பச்சை மலையில் எப்படி முருகப்பெருமானை பிரதிஷ்டை பண்ணினாரோ அதே போல இந்த மலைக்கும் வந்து முருகப்பெருமானை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். எந்த இடத்துல முருகப்பெருமான் குடிகொண்டிருந்தாலும் அந்த முருகப்பெருமானது சிறப்புகள் பலவாறு போற்றப்படுகிறது. அதுவும் மலைக்கு மேலே இருக்கார்னா அதனுடைய சிறப்புகள் அதிகம். இப்போ நிலத்தில் இருக்கிற முருகப்பெருமானை விட நம்ம அதிகம் பார்க்கக்கூடிய திருத்தலங்களில் முருகன் எங்கே அருளுகிறார்? முருகப்பெருமான் குன்றின் மேலே தான் அருளி கொண்டிருக்கிறார். அதனால தான் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு நம்ம சொல்கிறோம். நம்ம பார்த்து வருகிற பல ஆலயங்கள் பார்த்தோம்னா, இந்த குறிப்பாக இந்த கொங்கு தேசத்தில் பார்த்தோம் அப்படின்னா மலைக்கு மேலே அருளுகின்ற முருகப்பெருமான் ஆலயங்கள் அதிகம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே ஒரு முனிவரோ ஒரு மகானோ ஏதோ ஒரு காலத்தில் தவம் இருந்து அந்த தவ சக்தியால் முருகப்பெருமானது தரிசனம் கிடைக்கப்பெற்று அந்த தரிசனத்தில் பூரித்து போய் அந்த தெய்வ வடிவத்தை அங்கே பிரதிஷ்டை பண்ணுவார். அப்படிதான் வழிபாடுகள் ஆரம்பமாகியிருக்கு.
ஒரு ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் தனது அருள் கிடைக்கணுங்கிறதுக்காக முருகப்பெருமான் எந்தெந்த மலையை பார்த்தாலுமே நீக்கமர குடிகொண்டிருக்கிறார். ஏன் இங்கே மட்டும் இவ்வளவு முருகப்பெருமான் அதிகம் அப்படின்னா, அந்த முருகப்பெருமானதருள் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த பவளமலையில் பார்த்தாலுமே இந்த முருகப்பெருமானுக்கு நடக்கின்ற வைபவங்கள் எல்லாவற்றிலுமே இந்த கோபிச்செட்டிப்பாளையம் மட்டும் கிடையாது, இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பல முருக பக்தர்களும் இந்த நிகழ்வுகளில் வந்து கலந்து கொள்கிறார்கள். இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு உண்டான விசேஷங்கள் அப்படின்னு சொன்னால், எப்படி ஒரு முருகப்பெருமான் பழனியிலேயோ ஒரு திருச்செந்தூர்லேயோ விசேஷமானதாக போற்றப்படுகிற வைபவங்கள் அத்தனையுமே இந்த ஆலயத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ மலைகளை நம்ம பார்க்குறோம், எத்தனையோ முருகப்பெருமான பல்வேறு திருக்கோலங்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். முருகப்பெருமான் ஆயுதம் தாங்கி காணப்படுகிறான், ஆயுதம் இல்லாமல் காணப்படுகிறான். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் காணப்படுகிறான், முருகப்பெருமான் பிரம்மச்சாரியாக காணப்படுகிறான். அதைத்தான் என்ன சொல்லுவோம், ஞானத்தின் வடிவம்னு சொல்லுவோம். தண்டாயுதபாணின்னு சொல்கிறோமே, தண்டாயுதபாணி எதை உணர்த்துறது? தண்டம் அப்படிங்கிறது ஒரு கோல். அந்த தண்டாயுதபாணி எதை அணிஞ்சிருக்கான்? கோவணத்தை அணிந்திருக்கிறான். ஒரு கோவணத்தை அணிந்து கொள்ளுதல் என்பது முற்றும் துறப்பது அப்படின்னு அர்த்தம். முற்றும் துறந்த கோலத்தில் ஒரு ஞானத்தை அருள்பவனாக முருகப்பெருமான் நமக்கு பச்சை மலையில தரிசனம் கொடுக்கிறான். இங்க பவளமலையில ஒரு பிரம்மச்சாரியாக நமக்கு தரிசனம் கொடுக்கிறான். வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு எல்லா விதமான நிலைகளையும் கடந்து சென்றால்தான் ஒரு மூப்பு என்கிற ஒரு முதிய பருவம் கிடைக்கும் இல்லையா? அதுக்கு ரொம்ப முக்கியமான பருவம் எது, நாம் கடக்க வேண்டிய பருவம் எது அப்படின்னா பிரம்மச்சரியம். அந்த பிரம்மச்சரிய வாழ்க்கையில் நம்ம ஒழுங்காக இருந்தோம், நம்ம நேர்மையாக இருந்தோம், நல்ல விதத்தில் இருந்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த நிலைகளை கடப்பது மிக சுலபம். அருணகிரிநாதரை பற்றி படிக்கிறோம். அருணகிரிநாதர் ஒரு பிரம்மச்சரியாக இருந்தபோது அவர் செய்த தவறுகளை பற்றி நம்ம படிக்கிறோம். ஆனால் முருகப்பெருமான் ஆட்கொள்கிறான். ஸோ அந்த முருகப்பெருமான் பிரம்மச்சரிய கோலத்தில் இங்கே தரிசனம் தருகின்ற காரணத்தினால இந்த முருகப்பெருமானை வணங்கினால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். ஒரு பிரம்மச்சரிய வாழ்க்கையை வெகு சுலபமாக கடப்பதற்கு இந்த முருகப்பெருமான் நமக்கு உதவுகிறான். இது பவளமலையில நாம் காணக்கூடிய ஒரு காட்சி. இந்த பச்சை மலை, பவளமலை, ரெண்டு மலை. இந்த ரெண்டு மலையில இந்த பவளமலையில் நமக்கு உணர்த்தக்கூடியது பிரம்மச்சரியம். வாழ்க்கையில கடவுள் நமக்கு தரிசனம் மட்டும் கிடையாது. நீங்கள் எந்த கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணினாலுமே அந்த முருகப்பெருமானிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன, அதைத்தான் நம்ம பார்க்கணும்.
பெரும்பாலான ஆலயங்களில் வித்தியாசமான திருக்கோலம் நம்ம அடிக்கடி பார்க்குறோம். முருகப்பெருமான் குருவாக அருளக்கூடிய தலம் சுவாமிமலை திருச்செந்தூர் அப்படின்னு பார்க்குறோம். முருகப்பெருமான் ஒரு அதிகார தோரணையில் இருக்கக்கூடிய திருத்தலம் ஆண்டார்குப்பம்னு சமீபத்தில் பார்த்தோம். முருகப்பெருமான் ஆண்டியாக இருக்கக்கூடிய தலத்தை பார்க்குறோம். முருகப்பெருமான் துணைவியர்களோடு இருக்கக்கூடிய திருத்தலத்தை பார்க்குறோம். இவை ஒவ்வொன்றிலிருந்தும் நமக்கு என்ன சொல்லப்படுகிறது, நாம் எப்படி வாழ வேண்டும், இந்த வாழ்க்கையில் எதை நாம் எடுத்துக்கொண்டால் எப்படி வாழ முடியும், எப்படி சம்சார சாகரத்தை கடக்க முடியும், இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையை பூர்த்தி செய்வதற்தான், அதாவது முக்தி என்கின்ற ஒரு நிலையை அடைவதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய பணி. அந்த பணியை நம்ம சரிவர செஞ்சோம் அப்படின்னா நமக்கு முக்தியானது நிச்சயம். அந்த முக்தி நிலை நமக்கு கிடைக்கணும். இந்த கோவிலில் தான் பெற்றோர்களோடு முருகப்பெருமான் காணப்படுகிறான்னு நம்ம சொன்னோம், பவளமலைன்னு சொன்னோம். ஒரு குடும்பத்துக்கு என்ன தேவை? ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போகிறது முக்கியம். இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், பல குடும்பங்களில் பார்த்தோன்னா ஒரு பிரிவினைக்கு காரணம் என்ன அப்படின்னா ஒரு அனுசரிப்பு இல்லாதது. இந்த முருகப்பெருமான் நமக்கு என்ன கொடுத்துறான்? பிரம்மச்சரியாக இருந்தாலும் என்னை மணக்க வேண்டிய வள்ளியும் தெய்வானையும் இந்த ஆலயத்தில் தனிச்சந்நிதி கொண்டிருந்தாலும் நான் பெற்றோர்களோடு காணப்படுகிறேன் அப்படின்னு முருகப்பெருமான் நமக்கு உணர்த்துகிறான். அப்படியே இன்றைக்கி நம்ம மேட்ச் பண்ணி பார்த்தாலுமே இந்த கோவிலோட இந்த தலபுராணத்தை, இந்த திருக்காட்சிகளை நம்ம அப்படியே தொடர்பு படுத்தி பார்த்தாலுமே அப்பா அம்மாவோட இருக்கணும், மனைவியர்களோட சந்தோஷமாக இருக்கணும், மனைவியோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் நமக்கு சொல்லப்படக்கூடியது. இதெல்லாம் இருந்தால்தான் இந்த காலத்தில் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? அமைதியாக இருக்கும். அதைத்தான் இந்த பவளமலையில் அருளக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு உணர்த்துகிறார். இந்த அற்புதமான முருகப்பெருமானை பச்சைமலையில் எப்படி துர்வாச முனிவர் செய்தாரோ அதே போல அந்த துர்வாச முனிவர் பிரதிஷ்டை செய்த காரணத்தினால, ஒரு பெரும் முனிவரது தவபலத்தினால பிரதிஷ்டை செய்யப்பட்ட காரணத்தினால இந்த பவளமலையையும் நம்ம தரிசனம் பண்ணணும். பச்சைமலைக்கு போகிறவங்க பவளமலைக்கு போகணும். இந்த ரெண்டு மலையையும் தரிசனம் பண்ணணும். இந்த ரெண்டும் எங்கே இருக்குது? கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்குது. இந்த ரெண்டு மலையும் பக்கத்திலே இருக்குது. இந்த ரெண்டு மலைக்கு செல்வதற்கு படிக்கட்டுகளும் இருக்குது, பாதையும் இருக்குது, வாகனத்திலையும் நீங்கள் போகலாம். இத்தனை சுலபமாக அமைந்திருக்கக்கூடிய பச்சைமலை பவளமலை முருகப்பெருமான் உங்கள் அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் வழங்க வேண்டும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.